அனைவருக்கும் வணக்கம். நமக்கு உயில் சம்பந்தமாக என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அந்த சந்தேகங்களை தீர்க்கறதுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம உயில்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்குவோம். உயிலோட இன்னொரு பேர் விருப்புறுதி ஆவணம். அதாவது ஒருவர் தன்னுடைய சொத்துக்கள் யாருக்கு சேர வேண்டும் என்கிற தன்னுடைய விருப்பத்தை குறித்து எழுதி கொடுக்கும் ஆவணம்தான் உயில் ஆவணம் என நாம் கூறுகிறோம். அடுத்ததாக உயில் எந்தெந்த சொத்துக்கள் குறித்து எழுதலாம்னு சொல்லி பார்க்கலாம். அசையும் சொத்துக்கள் மற்றும் அசையா சொத்துக்கள் குறித்து உயில் எழுதலாம். அசையும் சொத்துக்கள்னால் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா நகை, வங்கி வைப்பீடுகள், பணம், பங்குகள் மற்றும் அது சம்பந்தமான இதர சொத்துக்களை வந்து நம்ம அசையும் சொத்துக்கள்னு சொல்கிறோம். அசையா சொத்துக்கள்ங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். நிலம், வீடு மற்றும் இதர சொத்துக்களை நம்ம அசையா சொத்துக்கள்னு சொல்லி சொல்கிறோம். அந்த அசையும் சொத்துக்கள் மற்றும் அசையா சொத்துக்கள் குறித்து உயில் எழுதலாம். அடுத்ததாக நம்ம எந்த வழிமுறையில் கிடைத்த சொத்துக்கள் குறித்து உயில் எழுதலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒருவர் தன்னுடைய சொந்த வருமானத்தை கொண்டு வாங்கிய சொத்துக்கள், அதாவது சுய சம்பாத்திய சொத்துக்கள்னு சொல்லி சொல்லுவோம், அந்த சொத்துக்கள் குறித்தும், தன்னுடைய மூதாதையர் அதாவது கொள்ளு தாத்தா வகையில் வந்த பங்குரிமை சொத்துக்கள் குறித்தும் உயில் எழுதலாம். உயில் யார் யார் எழுதலாம்னு சொல்லி பார்த்தோம்னா சுய நினைவு உள்ள அனைவரும் உயில் எழுதலாம். அவங்களுக்கு கண் பார்வை தெரியலை, காது கேட்கல, அது எல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஆனால் சுய நினைவோடு உள்ள யார் வேண்டுமானாலும் உயில் எழுதலாம். ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் மனநிலை பாதிக்கப்படுவதற்கு முன்பு எழுதப்பட்ட உயில் செல்லும். மேலும் மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த மனநிலை நீக்கப்பட்ட சமயம், அதாவது லூசிட் இன்டர்வல்னு சொல்லி சொல்லுவோம், அந்த சமயத்தில் உயில் எழுதியிருந்தால் அந்த உயிலும் செல்லும். எந்தெந்த நபர்கள் எழுதிய உயில் செல்லாதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இளவர் எழுதிய உயில் செல்லாது, அதாவது மைனர் எழுதிய உயில் செல்லாது. ஒருவர் குடிபோதையில் ஒரு உயில் ஆவணத்தை எழுதி கொடுத்திருந்தாலும் அது செல்லாது. அதேபோல் ஒரு நபரை மிரட்டியோ அல்லது ஏமாற்றியோ ஒரு உயிலை எழுதி வாங்கியிருந்தால் அந்த சமயத்திலும் உயில் செல்லாது. அடுத்தது உயிலுக்கு மிக மிக முக்கியம் 2 அல்லது 2ற்கு மேற்பட்ட சாட்சிகள். ஆகவே நம்ம ஒரு உயில் தயார் செய்யும் பொழுது நமக்கு மிகவும் நன்றாக தெரிந்தவர்களை மட்டுமே சாட்சியாக போடணும். அந்த உயிலில் 2 அல்லது 2க்கு மேற்பட்டவங்க கையெழுத்து போட்டிருக்கணும். அப்போது தான் அந்த உயில் செல்லும். அந்த உயிலில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு நீதிமன்றத்திற்கு வழக்கு போச்சுன்னா அந்த 2 சாட்சிகளில் ஒரு சாட்சியையாவது விசாரித்து தான் அந்த உயிலை நிரூபிக்க முடியும். ஆகவே உயிலுக்கு சாட்சிகள் என்பது அதனுடைய ஆன்மா போன்றதாகும். உயிலை எந்த ஒரு முத்திரைத்தாளிலும் எழுத வேண்டியதில்லை. ஒரு ஒயிட் ஷீட்டில் எழுதினால் கூட, அதாவது ஒரு வெற்றுத்தாளில் எழுதினால் கூட அந்த உயில் செல்லும்.
ஒரு ஆவணத்தை பதிவு செய்ய வேண்டுமா இல்லையா அப்படிங்கிறத குறித்து பதிவு சட்டம் கூறுகிறது. அதில் உயிலை பதிவு செய்ய வேண்டுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பதிவு சட்டம் பிரிவு 18E படிக்கு உயிலை பதிவு செய்ய வேண்டிய கட்டாயமில்லை. ஆனால் நமக்கு விருப்பம் இருந்தால் அதனை பதிவு செய்து கொள்ளலாம். உயிலில் அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, உயில் எழுதி கொடுத்த நபர் இறந்ததற்கு பின்னிட்டும் அந்த உயிலை பதிவு செய்யலாம். அவ்வாறு பதிவு செய்யலாம் சொல்லி பதிவு சட்டம் பிரிவு 40 கூறுகிறது. மேற்படி பிரிவு 40 படிக்கு அந்த உயிலின் நிறைவேற்று நபர் அல்லது அந்த உயிலின் மூலம் யாருக்கு உரிமை ஏற்படுகிறதோ அந்த நபர்கள் சார்பதிவாளர், அதாவது சப் ரிஜிஸ்ட்ரார் அல்லது பதிவாளரிடம் அந்த ஆவணத்தை பதிவு செய்ய தாக்கல் செய்யலாம். அடுத்ததாக பொதுவான சந்தேகங்கள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் எத்தனை உயிலை எழுதலாம்னு சொல்லி பார்த்தோம்னா, 10 உயில் எழுதலாம், 20 உயில் எழுதலாம், 50 உயில் எழுதலாம்னு சொல்லி எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. தன்னுடைய வாழ்நாளில் எவ்வளவு உயில்களை வேண்டுமானாலும் ஒரு நபர் எழுதலாம். ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் பல உயில்களை எழுதலாம்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்படி எழுதும்போது எந்த உயில் செல்லும், அதாவது முதல்ல எழுதின உயில் செல்லுமா இல்லை கடைசியாக எழுதின உயில் செல்லுமான்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நபர் இறுதியாக எழுதிய உயில்தான் செல்லும். அந்த உயிலில் யாருக்கு எழுதி வைத்திருக்கிறாரோ அந்த நபர்தான் அந்த உயிலின் மூலம் உரிமையை பெறுவார். அடுத்ததாக உயில் எப்போது நடைமுறைக்கு வரும்னு சொல்லி பார்த்தோம்னா, உயில் எழுதி கொடுத்த நபர் இறந்ததற்கு பின்னிட்டு தான் அந்த உயில் நடைமுறைக்கு வரும். உயிலை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உயில் எழுதி கொடுத்த நபர் இறந்ததற்கு பின்னிட்டு அவருடைய இறப்புச் சான்றிதழ் மற்றும் உயிலை இணைத்து இறந்தவரின் பெயரில் உள்ள பட்டா, சிட்டா, அடங்கல், வீட்டு வரி, மின்கட்டண வரி உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களிலும் நாம் பெயர் மாற்றம் செய்து அந்த உயிலினை நடைமுறைப்படுத்தலாம். அடுத்ததாக உயில் நடைமுறைப்படுத்துவதால் என்ன பயன் சொல்லி பார்ப்போம். உயில் நடைமுறைப்படுத்தப்பட்டால்தான் அந்த உயிலின் மூலம் நமக்கு உரிமை ஏற்படும், அந்த உரிமையை தக்க வைத்து கொள்ள முடியும். மேலும் வங்கியில் நம்ம கடன் பெறுவதாக இருந்தால் அந்த உயிலை நடைமுறைப்படுத்துவது மிகவும் முக்கியமானதாகும். இந்த வீடியோவை எவ்வளவு பொறுமையாக பார்த்துட்டு இருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அதே போல் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல வீடியோக்கள் நாங்கள் பதிவேற்றம் செய்ய உள்ளோம். அதனால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் பதிவேற்றம் செய்யும் வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you.